ஸ்ரீ குருப்யோ நமஹ. சந்திர கிரகணம், பார்ஸ்வ ராகுகிரஸ்த சந்திர கிரகணம். இப்பொழுது வரக்கூடிய சந்திர கிரகணத்தில் எந்தெந்த நட்சத்திரங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் சந்திர கிரகணம் சம்பவிக்கின்றது என்பதை முழு வீடியோவாக பார்ப்போம். சந்திர கிரகணம் என்றால் என்ன? நவகிரகங்களில் நிழல் கிரகமாக விளங்கக்கூடியவர்கள் ராகு கிரகம், கேது கிரகம். இந்த நிழல் கிரகமாக விளங்கக்கூடிய ராகு கேது பகவான் சூரியன் சந்திரனை எப்பொழுது மறைக்கின்றார்களோ அந்த நேரமே சந்திர கிரகணம் சூரிய கிரகணமாக கருதப்படுகிறது. இந்த சமயங்களில் கிரகணத்திற்கு உண்டான மந்திரத்தை ஜபம் செய்வது மிகவும் விசேஷம். கர்ப்பிணி பெண்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த கிரகண நேரத்தில் அனைத்து விதமான கோவில்களும் நடை சாற்றப்பட்டு பின்பு கோவிலை சுத்தம் செய்து பிறகு பூஜையெல்லாம் செய்வார்கள். அதனால எப்பொழுதும் இருக்கா மாதிரி இல்லாம இந்த கிரகண காலத்துல அந்த கிரகணத்திற்கு உண்டான மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை செய்வது மிகவும் நல்லது. இந்த கிரகணம் ஏற்படுவதனால் சில நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் செய்ய வேண்டும். மற்ற நட்சத்திரக்காரர்கள்லாம் கிரகணத்திற்குன்னு உண்டான மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை செய்தால் மட்டுமே போதுமானது. கிரகண காலங்களில் பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் மறுநாள் காலை எழுந்து குளித்து நமது நித்திய கடமைகளை முடித்துவிட்டு கோவிலுக்கு சென்று சந்திர கிரகத்திற்கும் ராகு கிரகத்திற்கும் அர்ச்சனை செய்து பின்பு நீல வஸ்திரம், வெள்ளை வஸ்திரம், உளுந்து, அரிசி அல்லது நெல் வைத்து வெற்றிலைப்பாக்கு பழம் தட்சிணை வைத்து தானம் செய்ய வேண்டும். இந்த கிரகண காலத்துல சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: யோசௌ வஜ்ரதரோ தேவஹ ஆதித்யானாம் பிரபுர்மதஹ சஹஸ்ரநயனச்சந்திரஹ கிரகபீடாம் வ்யபோஹது. இந்த கிரகண காலத்துல அனைவரும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த கிரகண காலத்துல என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, பகவன் நாமாக்களை சொல்றது ரொம்ப விசேஷம். இந்த ஸ்லோகம் சொல்ல முடியலனாலும் கூட ராம ராம ராமா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா அப்படின்னு நம்மளோட குலதெய்வம் பேரை கூட ஜபம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த கிரகண காலத்துல கர்ப்பிணி பெண்கள் யாரும் வெளியில வரக்கூடாது. எப்பொழுதுமே அந்த கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்துல கர்ப்பிணி பெண்கள் எல்லாரும் கையில தர்பையை வச்சுக்கணும். இந்த தர்பைக்கு ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பவர் இருக்கு. நம்ம கிரகண காலம் முடிஞ்ச உடனே எந்த பொருள்லாம் நம்ம பயன்படுத்துவோமோ, நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் தயிர்லாம் வச்சிருப்பா. அந்த கிரகணம் முடிஞ்ச உடனேவே அந்த தயிரெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அப்போ எல்லாத்தையும் கீழே கொட்ட முடியுமா அப்படின்னா அப்படி கொட்ட வேண்டாம். கிரகணத்துக்கு முன்னாடியே அந்த தயிர் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் சிறிதளவு தர்பையை போட்டு வச்சோம்னா அந்த பொருட்களுக்கெல்லாம் தோஷம் இருக்காது. நம்ம அதுக்கப்புறமா கிரகணம் முடிஞ்ச உடனே பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது தர்பை. இந்த தர்பைய கிரகணம் விட்ட பிறகு குளிக்க முடியாதவாள்லாம் இருப்பா. இப்போ உடம்பு சரியில்லாம இருக்கான்னா அவ கிரகணம் முடிச்ச உடனே நீ தலைக்கு குளிக்கணும்னு சொன்னா அவளுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். அவெல்லாம் கையில தர்பையை வச்சுக்கணும். தர்பையை நம்ம வீட்டுல சாதாரணமாகவே வச்சுக்கிறது ரொம்ப விசேஷம். அதோடைய முழு பலனும் நம்ம ஒரு வீடியோவாகவே எடுத்து போட்டிருக்கோம். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல தர்பையின் மகிமை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்து அதன்படி செய்யலாம். அதே மாதிரி கிரகண காலங்கள்ல யாரும் சாப்பிடக்கூடாது. இப்போ இந்த கிரகணம் பாதி ராத்திரில வர்றதுனால யாரும் சாப்பிட மாட்டா. பொதுவாகவே கிரகண காலங்கள்ல யாரும் சாப்பிடக்கூடாது. கிரகணம் நேரத்துல வயிறு வந்து எம்டி ஸ்டமக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவா. அதனாலதான் கிரகணத்துக்கு நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லுவா. இப்போ இந்த வரக்கூடிய கிரகணத்தன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிக்குள்ள எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிடணும். அன்னைக்கு பௌர்ணமி இருக்கிறதுனால கோவிலுக்கெல்லாம் போறதா இருந்தா போயிட்டு நாலு மணிக்குள்ள வந்து சாப்பிட்டு முடிச்சிடணும். நாலு மணிக்கு அப்புறமா சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த கிரகண காலத்துல சாப்பிட்டாலோ இல்ல கிரகணம் முடிச்ச பிறகு மறுநாள் அன்னைக்கு குளிக்காம பிராயச்சித்தம் செய்யாம இருந்தாலோ அது சந்திர கிரக தோஷமாக மாறும்.
அதனால சந்திரகிரக தோஷத்தினால என்ன நம்மளுக்கு கெட்டது நடக்கும் அப்படின்னா மனசு கவலை வரும். சந்திரன் கிரகத்தினால ஏற்படக்கூடிய நல்ல பலன் என்னன்னா சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். அது இல்லாம நம்மளுக்கு கஷ்டங்கள் வரும். அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த சந்திர கிரகணத்தை முழுமையா ராத்திரியில வந்தாலும் கூட நம்ம படுத்துக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கிரகணத்தோடைய ஸ்லோகத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு மறுநாள் காலையில எழுந்து குளிச்சுட்டு நவகிரகத்துக்கு போய் ஒரு தீபத்தை ஏற்றி பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாருமே வாழ்க்கையில சௌக்கியமா சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா தன்னுடைய நட்சத்திரத்துக்கு கிரகணம் இருக்கா இல்லையான்னு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். அவளுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஒரு உதவியாக இருக்கும். நம்ம ஒரு நல்ல விஷயத்த எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால இதெல்லாம் தெளிவா பார்த்து நம்ம வீடியோவா கொடுத்துட்டு இருக்கோம். அதனால இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாருக்கும் இந்த வீடியோவை தெரியப்படுத்தி இந்த கிரகண காலத்துல எல்லாரும் பகவானுடைய நாமத்தை சொல்லி சந்திரனுடைய பரிபூரணமான அனுகிரகத்தையும் வாங்கிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.